மெயின் ரோட்டுக்கு மிக மிக அருகில் ஐநூறு மீட்டரில் இடம். திருப்பூர் வாவிபாளையம் டு கணக்கம்பாளையம் செல்லும் வழியில். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மிக அருகில். பத்து சைட்டில் பத்து வீடுகள் கட்டித் தரப்படுகிறது. பதினாறு சைட்டில் ஆறு சைட் புக்கிங். அனைத்தும் மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வீடுகள் கட்டித் தரப்படுகிறது. இரண்டரை சென்ட், ரெண்டு பெட்ரூம், கார் பார்க்கிங், போர்வெல் உண்டு. Hall, master bedroom, other bedroom, kitchen, car parking, borewell, compound. குறைந்த முன்பணம், வங்கி கடன், மானியம் ரெண்டு புள்ளி அறுபத்தேழு லட்சம் அனைத்தும் உண்டு. இன்றைய முதலீடு நாளைய பாதுகாப்பு. வாடகை பணத்தில் மாத தவணை கட்டி வீட்டை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். அறிவித்த இரண்டு நாளில் ஆறு சைட் புக்கிங். முந்துங்கள். வாடகை தொல்லை இனி இல்லை. இவை அனைத்து வசதிகளும் சேர்ந்த இடம் ப்ளஸ் வீடு வெறும் இருபத்தி எட்டு லட்சம் மட்டும்.
வணக்கம் நண்பா, இது போன்ற பயனுள்ள தகவலை பெற்றிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி
லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள்.